எபிசோட் எழுபத்தி ரெண்டு. பார்வை ஒன்றே போதுமே. Mr & Miss கதைக்களத்துக்குள் போகலாமா? வாருங்கள். பிரணவ் கதிர் வீட்டுக்கு சென்று அவனை பிக்கப் செய்து கொண்டு வரும் வழியில் சென்னையில் நடந்தவற்றை எல்லாம் ஒன்று விடாமல் சொல்ல, சூப்பர்டா மச்சான், நீ சொன்னதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒன்னு கிளியரா புரியுது. என்ன சொல்லு? அவ பேரு என்ன சொன்ன? திவ்யஸ்ரீ. ஆளு உன்னை வளைச்சு போட பாக்குது. ஏய் லூசு மாதிரி பேசாதடா, அவ அப்படியெல்லாம் கிடையாது. ம், அது வரைக்கும் நல்லா சத்தமா சொல்லு. நேத்து பாருக்கு அப்படி நடந்தது கூட காரணம் இவளா இருக்கும்னு தோணுது. ஏய் இங்க என்ன சீரியலா ஓடுது? டேய் சீரியல் தான். இந்த சீரியலை பார்த்து பார்த்து எல்லாரும் அப்படி ஆகி போயிருக்காங்க. உன்கிட்ட சொன்ன பாரு, என்ன ஒதுக்கணும், வண்டியில இருந்து அப்படியே தள்ளி விட்டுடுவேன். ஏன்டா கோவப்படுற? ஆ, நாட்டு நடப்பு என்ன போயிட்டு இருக்குன்னு உனக்கு என்ன தெரியும் சொல்லு? டெய்லி நியூஸ் பாக்குறியா? அதெல்லாம் எதுவும் பார்க்காத. என்னத்தையாவது லூசு மாதிரி பேசுறத ஃபர்ஸ்ட் நிறுத்து. அவ சென்னையில எனக்கு எவ் எனக்கு எவ்வளவு ஹெல்ப் பண்ணா தெரியுமா? அவளாலதான் கார்த்திகை பத்தி எனக்கு தெரிஞ்சுக்க முடிஞ்சுது. பாரு மச்சான், ஹெல்ப் பண்ணா ஓகே, அத நான் எதுவும் சொல்லல. அத்தோட ஹாய் பாய் சொன்னோமா வந்தோமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு புடிச்சுக்கிட்டு ஜவு மிட்டாய் மாதிரி இழுத்துக்கிட்டு இருக்க கூடாது. புரியுதா இல்லையா மச்சான்? இங்க பாரு, நான் உன் நல்லதுக்கு தான் சொல்றேன். கல்யாணம் வேற ஆக போகுது, தேவையா இது? ம், நல்லா பேசுறதால ஒருத்தங்க நல்லவங்கன்னு எடை போட முடியாதுடா. முதல்ல அதை புரிஞ்சுக்கோ. ஏய் அது எங்களுக்கு தெரியும், ஆனா அவ அப்படி கிடையாது. அது மட்டும் இல்ல, எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாதுங்கிறதுனாலதான் உன்னை நான் கூப்பிட்டேன். புரியுது இல்ல? நானும் லூசு கிடையாது, நானும் யோசிக்கிறவன் தான். எந்த கேர்ள்ஸும் இந்த மாதிரி ஒரு விஷயத்த அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. நீ என்னதான் கிளியர் கட்டால புரிய வச்சாலும் அவங்களால அதை ஏத்துக்க முடியாது. அது எனக்கும் தெரியும். இப்ப எதுக்கு உன்னை கூட்டிட்டு வந்தேன்? யார என்னையாவது கேட்டாங்கன்னா உன் ஆளுன்னு சொல்லி போட்டு, அடா பாவி, டேய் நீ எல்லாம் ஃப்ரெண்டாடா? உனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலல்ல? அதுக்கு அதுக்கு என்ன? என் சேஃப்டிக்கு தான் உன்னை கூட்டிட்டு வந்தத. நல்லா வருவீங்கடா நீங்கெல்லாம். அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. எதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்றதுன்னு இல்லையாடா?
என்னமோ பண்ணி தொலைங்க. அதற்குள் ஹோட்டல் வர, இறங்கு வந்தாச்சு, இன்னும் கதை பேசிட்டு இருக்காத. சரிடா, அதான் சூப்பரா ஒரு விஷயம் சொல்லிட்டியே, வாயே மூடிட்டேன் நானு. வா, காரை பார்க் பண்ணிட்டு வா. காரை பார்க் செய்து விட்டு அப்புறம் இறங்க அதற்குள் பிரணவ் அம்மா கால் பண்ண மொபைலை எடுத்து, மா சொல்லுமா, எங்கடா இருக்க? நம்ம கதிர்க்கு ஏதோ ஹெல்ப்னு கேட்டாமா, அதான் அவன் கூட வந்திருக்கேன், சொல்லுமா. ஏண்டா பாரு ஹாஸ்பிட்டல்ல இருக்கா, அவ கூட இல்லாம என்னடா, அவன் பாத்துக்க மாட்டானா அந்த வேலைய? மா பாவம்மா, அர்ஜென்ட்னு சொன்னான், அவங்க அம்மா அப்பா இருக்காங்க, நான் கொஞ்ச நேரத்துல அங்க கிளம்பிடுவாமா, ஒரு சின்ன ஹெல்ப் தான். சரி என்னமோ பண்ணு, வெய் போன. அட பாவி, என்னமா நடிக்கிறடா, குடும்பமே இப்படிதான் இருக்கீங்களாடா? ஆ, நாங்களாம் அப்ப இழிச்ச வாயாடா? ஏய் வாயை மூடு, ஒழுங்கா வா. சரி இங்க பாரு, அவ கூப்பிட்டோன்னு இழிச்சிட்டு கிட்ட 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 அவ ரூமுக்கெல்லாம் போக வேணாம் சரியா? கீழே வந்து பேச சொல்லு, அந்த இது எங்களுக்கும் தெரியும், நீ வா என்று இருவரும் பேசிக்கொண்டே உள்ளே செல்ல மொபைலை எடுத்து திவ்யஸ்ரீக்கு கால் போட, வந்துட்டீங்களா? வந்துட்டேங்க. வாங்க, அதான் நம்பர் சொன்னனே, ஒன் not three, மேல வாங்க. ஆஹ் இல்லைங்க, நீங்க வாங்க. ஓ, நான் கீழே வந்து கூட்டிட்டு போனாதான் வருவீங்களா? ம் சரி வைங்க, நான் வரேன் என்று வேக வேகமாக ஒரு நிமிடத்தில் அவள் கீழே வந்தாள். தொலதொல பேண்டும் டைட்டான ஒரு டி ஷர்ட்டையும் தலை விரித்தபடி குதித்து குதித்து நடந்து வந்தாள். பிரணவை பார்த்தவுடன் அவள் முகத்தில் அத்தனை ஒரு பிரகாசம். வாங்க மேல போலாம் என்று அவனை கூப்பிட, ஹாய், இல்ல இது என் ஃப்ரெண்டு கதிர் கூட வந்திருக்கா. ஹே கதிர், எங்கடா போன? ஹாய். ஆ நான் வரேன்னு சொன்னேன், அவனும் நானும் வரட்டாடான்னு கேட்டான், அதான் சரி வான்னு சொல்லி கூட்டிட்டு வந்தேன். உங்களுக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லைல்ல? எனக்கு என்ன, ஒண்ணும் இல்லை என்று சொன்னாலே தவிர அவள் அவள் முகம் சற்றே மாறி போனது. நாம இங்கே உட்கார்ந்து பேசலாமே, யாருமே இல்லை, நல்லா தானே இருக்கு. ம் என்று தலை அசைத்தாள் மௌனமாய். இருவரும் சோஃபாவில் உட்கார கதிர், ஏய் நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க சரியா, நான் கொஞ்ச நேரம் வெளியில நிக்கிறேன் என்று சொல்ல, பிரணவ் கதிரை பார்த்து ஒரு முறை முறைத்து, இங்க ஒண்ணும் இல்ல, அவங்க ரொம்ப நல்லா பேசக்கூடிய ஆளு, சோ ஃப்ரெண்டு தான், நீ கூட இருந்தா தப்பு இல்ல, உட்கார் என்று அவனை இழுத்து உட்கார வைக்க, உள்ளுக்குள் திவ்யஸ்ரீக்கு மேலும் கோபம் அதிகமாக. இதன் தொடர்ச்சி அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் உங்கள் அன்பு உதய்ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.